சில காலங்களில் துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்க இருப்பதாக பத்திரிகை செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்ப உதயநிதி ஸ்டாலின் பத்திரிகை உதய துணை முதலமைச்சரானால் என்ன நடக்க போகிறது? காவிரி பிரச்சனை தீரப்போகிறதா? முல்லை பெரியாறு பிரச்சனை தீரப்போகிறதா? தமிழக மீனவர்கள் தாக்கப்படாமல் பாதுகாக்கப்பட போகிறார்களா? இப்படியெல்லாம் கேள்வி எழுகிறது. உதயநிதிக்கு பட்டாபிஷேகம் நடத்தாலும் கூட தஞ்சையில் என்ன பாலாறும் தேனாரும் ஓடப்படுகிறதா? பாதாள சாக்கடை தான் அங்கங்க உடஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னொன்னு பார்க்கணும். நீங்க தஞ்சாவூர்ல நீங்க இந்த குடும்பத்துக்கு ஒரு ஏஜென்ட், அவ்வளவுதான். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே திமுகவை பொறுத்தவரை ஒரு கார்பரேட் கம்பெனி. புரட்சி தமிழர் எடப்பாடியார் சொல்வது போல அது ஒரு கார்பரேட் கம்பெனி. தஞ்சாவூரை பொறுத்தவரை நீங்க புது பஸ் ஸ்டாண்ட்ல பாத்தீங்கன்னா, இப்ப அண்ணன் கோபாலன் மாநகராட்சி நிர்வாகத்தின் சீர்கேட்டை வந்து புட்டு புட்டு வைத்தார். நீங்க புது பஸ் ஸ்டாண்ட்ல பாத்தீங்கன்னா கட்டண கழிவறை இருக்கும். நம்ம ஆட்சி காலத்துல எல்லாம் ஒரு கட்டண கழிவறை இலவசமா மெயின்டைன் பண்ணாங்க. இப்ப கட்டண கழிவறை இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா மேல மேயர் போட்டோ இருக்கும், கீழே ஒரு நாலு பேர் போட்டோ இருக்கும், திமுக நிர்வாகிகள் போட்டோ. அது என்னன்னா மேல மெயின் ஏஜென்ட், கீழே இருக்கவங்களாம் சப் ஏஜென்ட். இவன் வசூல் பண்ணி அவனுக்கு கொடுக்கணும். இதான் இது கட்டண கழிவறை மட்டும் இல்ல, சைக்கிள் ஸ்டாண்ட்ல இதான் நடக்குது. சிவகங்கை பூங்கால திமுகவை சேர்ந்த எழுபது பேருக்கு பங்கிட்டு பிரிச்சிருக்காங்க. இப்ப சிவகங்கை பூங்கால வசூல் பண்ணுவாங்க, எழுபது மேல அவர் படம் இருக்கும், கீழே எழுபது பேர் படம் இருக்கும், சீக்கிரம் பார்ப்பீங்க. அதே மாதிரி காமராஜ் மார்க்கெட்டு, காமராஜ் மார்க்கெட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட்ல தஞ்சாவூரின் அடையாளமா இருந்த பல கடைகளை காலி பண்ணிட்டாங்க. காமரா சரபோஜி மார்க்கெட்டு. இப்படி அவங்களுக்கு வந்து மக்கள் நலன்லாம் முக்கியம் இல்லை. மக்கள் நலன்லாம் அவங்களுக்கு முக்கியம் இல்லை. பாதாள சாக்கடை ஓடுனா என்ன, ஓடாட்டி அவங்களுக்கு என்ன? தமிழ்நாட்டிலேயே ஸ்மார்ட் சிட்டி தஞ்சாவூரை மாநகராட்சி ஆக்கி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை கொண்டு வந்தால் அந்த திட்டங்களை எல்லாம் போட்டோ போட்டு நாங்க கொண்டு வந்தோம்னு போட்டோ அடிச்சு அதை நாங்க செஞ்சோம்னு சொல்லி போட்டோ அடிச்சு பேப்பர் அடிச்சு கொடுக்குறாங்க, புக் அடிச்சு. அந்த புக்குக்கும் பணம் கொடுக்கல. அதை தினமலர்ல விளம்பரம் கொடுக்குறாங்க, தினமலருக்கு விளம்பரம் கொடுக்கல. அது கட்டம் கட்டி அவனே பேப்பர்ல போட்டுட்டேன். இப்படிதான் மாநகராட்சி நிர்வாகம் இருக்கு. இது மாநகராட்சி மட்டும் இல்ல, tamilnadu நிர்வாகமே இப்படிதான் இருந்து கொண்டிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலினுக்கு மகுடம் சூட்டுவது வந்து அவங்களுக்கு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சம்பட்டு அடி விடுவோம். அதிமுக இல்லைன்னு சொல்றவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தெரிஞ்சுக்குவாங்க அதிமுக எங்க இருக்குன்னு. எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவார். அண்ணாவின் கொள்கைகளை தாங்கி நிற்கிற இந்த இயக்கம் புரட்சி தமிழ் எம்ஜிஆர் வழியில், புரட்சி தலைவி அம்மா வழியில் புரட்சி தமிழர் மீண்டும் தமிழகத்தினுடைய அரியணை ஏறுவார். இந்த கோபாலபுரம் கூட்டத்திற்கு தக்க பதிலடி கொடுப்பார் என்று கூறி பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளில் அவர் புகழ் ஓங்க ஓங்குக என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.